இன்று சமூக வலைதளங்களில் அதாவது வெள்ளாள சமுதாய வாட்ஸ்அப் தளத்தில் வைரலாக ஒரு காணொலி பரப்பப்படுகிறது இந்திரகுமார் தேரடி என்ற ஒரு நபர் இளைஞர் ஒரு மேடையில் ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி மேடையில் பேசியிருக்காங்க அதாவது வாபு சிதம்பரம் பிள்ளை பெரியாரின் உருவ படத்தை முன்னாடி சாஸ்தான நெடுங்காலமாக விழுந்து வணங்கினார் என்ற ஒரு பொய்யை வந்து அவர் பேசியிருக்காங்க இதை வந்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கணும் உண்மையிலே அவர் அந்த மேல ஒரு புத்தகத்தை பார்த்துதான் படிக்கிறார் இன்னைக்கு அந்த வரலாற்று ரீதியாக நாங்களும் அதே விஷயத்தை சொல்றோம் வாவு சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஆறாம் மாசம் இரண்டாம் தேதி வைக்கம் வீரர் படத்திறப்பு விழா நிகழ்ச்சியில கலந்து கொள்கிறார் அந்த படத்திறப்பு விழா நிகழ்ச்சியில பெரியாரை பற்றி வவுசி அவர்கள் சொன்னது நாய்க்கரிடத்தில் உள்ள விசேஷ குணம் என்னவென்றால் மனதில் படும் உண்மையை ஒழிக்காமல் சொல்லும் ஒரு உத்தம குணம்தான் அவரை எனக்கு இருபது வருடமாக தெரியும் அவரும் நானும் ஒரே இயக்கத்தில் சேர்ந்து வேலை செய்து வந்தோம் அந்த இயக்கத்தில் அயோக்கியர்கள் சிலர் வந்து புகுந்த பிற்பாடு நானும் அவரும் விலகிவிட்டோம் பிறகு நாய்க்கர் அவர்கள் ஆரம்பி நடத்த பெரும் சுயமரியாதை இயக்கத்தை பார்த்து இது எல்லா இயக்கத்திலும் நல்ல இயக்கமாக இருப்பதால் நானும் என்னால் ஆன உதவியை அபி அந்த இயக்கத்திற்கு செய்தேன் நல்ல கட்டு அந்த இயக்கத்துல சேரல அந்த இயக்கத்திற்கு உதவி செய்தேன் இதுதான் உண்மை அங்க கூடியிருக்க மக்கள் கிட்ட வாபு சிதம்பரம் பிள்ளை அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் தமிழ்நாட்டில் எல்லா தலைவர்களை விட பெரிய தியாகி என்று தான் சொல்ல வேண்டும் திருவுருவ படத்தை ஒவ்வொருவரும் வைத்து காலை மாலை பகல் முதலிய வேலைகளில் படங்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன் நாய்கர் படத்தை பார்த்தால் அவரை போலவே இருக்கிறது திறந்து வைத்திருக்க படம் வந்து அவரை போலவே இருக்கிறது சில படங்கள் படத்திற்கும் ஆளுக்கும் வித்தியாசமா இருக்கும் அவ்வாறு இல்லாமல் சரியாக அவரை போலவே எழுதிய அவர்கள் நீடோடி வாழணும் வாழ்த்துகிறேன் என்று பேசி முடித்து அந்த கூட்டத்தில் ஸ்ரீமான் கண்ணப்பர் தண்டவாணி பிள்ளை சின்னையா பிள்ளை லட்சுமண பிள்ளை முதலியவர்கள் நாய்க்கரின் உயர்ந்த குணத்தையும் தியாகத்தையும் பற்றியும் போட்டி புகழ்ந்தனர் இது வந்து இதுதான் அந்த கூட்டத்தில் நடந்தது ஆனா இன்னைக்கு சீமானுக்கும் பெரியாரஸ்டுக்கும் நடக்கிற மோதல்ல தமிழினத்தின் பெரியவர் சிதம்பரம் பிள்ளை அவர்கள் பெயரையும் புகழையும் சிறைமைப்படுத்தும் பெரியாரஸ்டுக்கும் நடக்கிற மோதல்ல நீங்க வாவு சிதம்பரம் பிள்ளை அவர்களை தமிழகத்தில் பெரியவர் சிதம்பி அவர்கள் பெயரையும் புகழையும் சிறைமைப்படுத்தும் விதமாக தொடர்ச்சியாக சீமன் மற்றும் பெரிய அரசையா இத வெள்ளாளர் சமுதாயம் அப்படியே கடந்து சென்று விடுவார்கள் இல்லாட்டி கண்டனம் மட்டும் போடுவாங்க நினைத்து நீங்க பேசிட்டு இருக்கீங்க இது எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களை பார்க்கும் போது மிகப்பெரிய ஒரு விபரீதத்தை நடக்கும் தமிழக அரசாங்கம் காவல்துறை இதை போல் பேசுபவர்களை பொய் வரலாற்றை பரப்பும் விதமாக சரியான வாசிப்பு புத்தகம் வரலாற்றை படிக்காமல் ஏதோ ஒன்று அவர்களுக்கு ஏற்றது போல் அவர்கள் தலைவரை மிகப்படுத்தி பேசுவதற்கு மற்ற தலைவர்களை சிறுமைப்படுத்துவதை வன்மையாக கண்டிக்கிறோம் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழக அரசாங்கம் இதை பார்த்து வாவு சிதம்பரங்களை போல் பெரியவர்களின் பெயரையும் புகழையும் நாயகத்தையும் சிறுமிப்படுத்தும் விதமாக பேசுவதை கண்டிக்க வேண்டும் உடனடியாக இதே போல் நபர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் வழக்கில் பதிவு செய்ய வேண்டும் அப்பதான் இனிமே அடுத்து மேடை பேசுறவங்க இதை போய் வரலாற்றை பேசாம உண்மையான வரலாற்றை ஆய்வு செய்து பேச வேண்டும் ஏன்னா சீமான் தான் அதிகப்படியாக வரலாற்றை திருத்து பேசுறாங்க இப்ப அவங்க கூட சேர்ந்து உங்களுக்கும் சீமானுக்கும் பெரியாரிஸ்டுக்கும் சீமானுக்கும் நடக்க பிரச்சனை இல்லை மாம்பெரும் பெரியவர் ஐயா வஉசி அவர்களை சிறுமைப்படுத்துவதை யாரும் பார்த்து கடந்து விடுவார்கள் என்று நினைத்து விடாதீர்கள் மிகப்பெரிய நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும் என்பதை நான் ஆணித்தரமா கூறிவிடுகிறேன் கொள்கிறேன் முன்னேற்ற கழகம் சார்பாக இந்த கானுடைய உண்மையாக கண்டித்து இதை உடனடியாக வாட்ஸ்அப் தளம் யூடியூப் சேனலிலிருந்து நீக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் பதிவு செய்கிறோம் இனி வருகின்ற காலத்தில் வஉசி புகழை அவருடைய பெயரை கெடுக்கும் விதமாக பொய் வரலாற்றை பேசுவவர்களுக்கு சரியான சட்ட ரீதியாக பதிலடி கொடுக்கப்படும் என்பதையும் இந்த இடத்தில் பதிவு செய்கிறோம் இதே போல் ஒரு மாற்று சமுதாய தலைவராக நினைக்கக்கூடியவர்கள் நீங்க பேசினால் இதே போல் கடந்து சென்று விடுவார்களா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உருவாகும் ஆனால் இந்த வாவு சிதம்பரம் பிள்ளை தலைவராக நினைக்கக்கூடிய இந்த வேளாண் சமுதாயம் அமைதியாக இருக்கும் என்று நீங்கள் அனைவரும் வாய்ப்பு வந்தபடி வரலாறு தெரியாமல் சும்மா ஏதோ புத்தகத்தில் எழுதியதை நீங்க பேசிட்டு இருக்கீங்க உண்மையான வரலாறு என்பதை என்ன என்பதை ஆராய்ந்து பேச வேண்டும் வஉசி அவர்களும் பெரியார் அவர்களும் உற்ற சகோதரர்கள் அண்ணன் தம்பியாக பழகி பிடிக்கும் பெரியார்கள் வஉசிக்கு பிடிக்கும் எந்த இடத்திலும் யாரும் யாரையும் தாழ்த்தி பேசுவது கிடையாது ஒரு உயர்ந்த லட்சியத்தில் உரிய ஒரு தோழனாக சகோதரனாக இருவரும் அரசியலில் பயணித்தார்கள் ஏன் ஒரு கட்டத்தில் ஐயா பெரியார் ஈவேரா அவர்களே வாவுசியை கண்ட நான் பொது தொண்டில் இறங்கினேன் என்று ஈவேரா அவர்களே சொல்லியிருக்காங்க அப்படி ஈவேரா அவர்கள் பெரியார் அவர்கள் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை சிறுமைப்படுத்துகின்ற பெரியாரின் ரசிகர்கள் கூட்டத்திற்கு நாங்கள் கண்டிக்கிறோம் இதே போல் சம்பவம் இனி வருகின்ற காலத்தில் நடக்கக்கூடாது என்பதை ஆடித்தனமாக நாங்கள் கூறிக்கொள்கிறோம் நன்றி